குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அதாவது போன அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா கோபிச்சந்தும் மைனாவதியும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க கனிஃப்நாத் கிட்ட. ஏன்னு பார்த்தீங்கன்னா கனிஃப்நாத்தோட குருவை சாணக்குவியில் கோபிச்சந்த் தள்ளிட்டார். அதால் இவங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டாங்க. கானிஃப்நாத்தும் மன்னிச்சுறார். மன்னிச்சுட்டு இவங்க இந்த பிரச்சனையிலேருந்து இவங்களை எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னு கானிஃப்நாத் யோசிச்சுட்டு இருக்கார். அப்போது ராஜாவை கூப்பிட்றார், அதாவது கோபிச்சந்தை கூப்பிட்டு உங்களை மாதிரியே அஞ்சு உலோகங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு கானிஃப்நாத். அதுபடி பார்த்தீங்கன்னா அஞ்சு உலோகம் செஞ்சு முடிக்கிறாங்க. கோபிச்சந்த் ராஜா போலே இருக்கிற உருவத்தை செஞ்சு முடிக்கிறாங்க. அப்போது கானிஃப்நாத் என்ன பண்ணுறாரு, கோபிச்சந்தை கூப்பிட்டுக்கிட்டு ஜாலந்தர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறார். உலோகங்களை ஒன்று ஒன்று எடுத்து அங்கே வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு கோபிச்சந்தை வந்து இருக்கிற மேலே இருக்கிற அந்த இலைகளெல்லாம் கலர சொல்கிறார். அப்போ இவர் வந்து ஒரு கோடாலி அதெல்லாம் கலர்றாரு. கலரி கலரி முடித்த உடனே கோபிச்சந்தை தள்ளி வர சொல்லிடுறாரு கானிஃப்நாத். தள்ளி வந்து நிற்கிறாரு கோபிச்சந்த். அப்போது ஜாலந்தர்நாத் என்ன பண்ணுறாரு, கீழேருந்து அந்த குப்பை அந்த சாணக்குயில் கீழேருந்து கேட்குறாரு, யார் அது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாரு ராஜா கோபிச்சந்த், நான் தான் ராஜா கோபிச்சந்த் அப்படின்றார். உடனே ஜாலந்தர் நாத்தோட கோப கனல்ல பார்த்தீங்கன்னா எரிஞ்ச அந்த உலகங்கள் வந்து அப்படியே பஸ்மம் ஆயிடுது. இதே மாதிரியே ஒரு அஞ்சு உலகங்களும் பஸ்மா பஸ்மம் ஆயிடுது. இவரோட உருவத்தினால் செய்யப்பட்ட அந்த உருவங்கள்லாம் அந்த உலகங்கள்லாம் பஸ்மாகி போயிடுது. அப்போ ஜாலந்தர் நினைக்கிறாரு, இப்போ கோபிச்சந்த் உயிரோடு இருந்தானா அவன் சிரஞ்சீவி ஆவான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். அப்போ ஜாலந்நாத் என்ன பண்றாருன்னா ஆகாச அஸ்திரத்தையும் வஜ்ராஸ்திரத்தையும் விலக்கி கொண்டு மேலே வர்றார். மேலே வந்து நிற்கிறாரு. அப்போ கானிப்நாத் சொல்றாரு, குருவே நானும் கோபிச்சந்தும் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஜாலந்தர் வந்து, கோபிச்சந்த் நீ கனிஃப்நாத்தால் தான் அவரோட அன்பால தான் நீ வந்து இப்போ உயிரோடு இருக்கிற, சிரஞ்சீவிக்குரிய பாக்கியமும் கிடைச்சிருக்கு. அதனால நீ வந்து இல்லற வாழ்க்கையில இருக்க விரும்புறியா இல்லை துறவர மேற்கொள்றியா அப்படின்னு ஜாலந்தர் கேட்குறார். அப்போ கோபிச்சந்த் வந்து என்ன பண்றாருன்னா யோசிக்கிறார்.
நம்ம வந்து இந்த இந்நேரம் வந்து இவங்க வந்து என்னை காப்பாற்றலைன்னா இன்னைக்கு சாம்பலாகி போயிருப்பேன். அதில் சம்சார வாழ்க்கையில் ஈடுபட்டால் நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறதில்லன்றது உணர்றார். அதால் கோபிச்சந்த் சொல்கிறாரு ஜாலந்தர்நாத் கிட்ட, நான் துறவரம் மேற்கொள்கிறேன் அப்படின்றார். அப்போது ஜாலந்தர்நாத் என்ன பண்ணுறான், இவரை மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறாரு. பார்க்கும்போது இவருக்கு கோபிச்சந்துக்கு ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி உணர்றார். அப்போ என்ன பண்றாருன்னா, இவங்க நாத், அதாவது ஜாலந்தர் நாத்தும் கானிஃப் நாத்தும் உடை அணிஞ்சிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அந்த உடையை இவரும் அணிஞ்சிக்கிறார். அணிஞ்சிக்கிட்டு ஜாலந்தர்நாத்தோட கையை பிடிச்சிக்கிட்டு நடனம் ஆடுறாரு கோபிச்சந்த். அப்போ ஜாலந்தர்நாத் சொல்றாரு, நீ கிளம்பி போய் ராணிக்கிட்ட பிச்சை கேளு அப்படின்னு சொல்லி கே சொல்றாரு. ராணினா இவரோட மனைவி கிட்ட போய் பிச்சை கேளுன்றார். அப்போ இவர் வந்து இந்த பிக்ஷை எடுக்க பார்க்கறதுக்காகவே அங்கே மக்கள் கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க. அப்போ அந்த ராணிங்கெல்லாம் ராணி சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க, நாங்கள் இருக்கும் போது உங்களுக்கு ஏன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது கோபிச்சந்த் வந்து என்ன பண்ணுறான், எந்த ஒரு அவங்க சொல்கிற விஷயங்கள் எதையுமே காதில் வாங்காமல் பிச்சை எடுக்கிறார். அப்போது அதாவது மைனாவதி, சன்னியாசம் வாங்கின மைனாவதி தன்னோட அம்மா வந்து பிச்சை எடுறாங்க. உடனே ஜாலந்நாத் சொல்கிறாரு, நீ கோபிச்சந்த் நீ இங்கேருந்து கிளம்பி பத்ரிகாசிரமம் போ, அங்கே பன்னெண்டு வருஷம் தவம் புரி அப்படின்றார். அதை வரைக்கும் மைனாவதி அர அரசாட்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஜாலந்தர்நாத். கோபிச்சந்தும் கிளம்பி போயிடுறார். இதுக்கு நடுவில் லூமாவதி வந்து தான் செய்த, அதாவது கோபிச்சந்தோட மனைவி லூமாவதி தான் செய்த தப்பை உணர்ந்து ஜாலந்தர்நாத் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே ஜாலந்தர்நாத் என்ன பண்றாரு, அந்த அம்மாவை மன்னிச்சுறார். அப்போ அரசகுமாரனா முக்தாசனுக்கு முடி சூட்டினார். அரசகுமாரனாக்கு முக்தாசனுக்கு முடி சூட்டுறாரு. அப்போ இவரும் சில காலங்கள் அங்கே ஜாலந்தர் தங்கியிருந்து அதுக்கப்புறம் இவரும் தன்னோட பயணத்தை நோக்கி கிளம்புறார். இந்த கதைகள் மூலியமா நம்மளுக்கு கிடைச்சி உள்ள கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தர்களே, அதாவது கோபிச்சந்த் வந்து ஜாலந்தர்நாத்தை சாணக்குவியில தள்ளிடுறார். அதுக்கப்புறம் தன்னோட தப்பை உணர்ந்து மன்னிப்பும் கேட்குறாரு கானிஃப்நாத்துக்கிட்ட. அப்போ கானிஃப்நாத் இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த உலகங்கள்லாம் செஞ்ச உருவத்தை வச்சு இவரையும் வந்து ஜாலந்தர்நாத்தோட அக்னி கனல்லேருந்து காப்பாத்திடுறார். அப்போ ஜாலந்தர்நாத்தர் என்ன சொல்றாருன்னா, சிரஞ்சீவி ஆவாய் கோபிச்சந்தா அப்படின்றார். இந்த கருத்தை நான் ஒரே வரியில சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குருவை வழிபட்டாவே போதும், பூர்வ ஜென்ம கர்மா எவ்வளோ இருந்தாலும் சரி குரு அதை நீக்கிடுவாரு. இதை கதை மூலமா நம்மளுக்கு கிடைத்த கருத்து இதுதான் பக்தர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ் ஆதேஷ் ஹலக் நிரஞ்சன்.